அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபி அஜ்மைன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் முதலாவது பாகம். இதில் குடும் குடும்பவியல் என்றால் என்ன என்பதை பற்றி ஒரு சின்ன விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த தலைப்பை நாம் முதலாவதாக முதல் காணொலியாக பதிவு செய்கிறோம். இதை முழுக்க முழுக்க ஒரு ரமலான் மாசத்தில் முழுமையாக சகோதரர் பிஜே அவர்கள் மிக தெளிவாக ஒரு மிக விளக்கமாக அறிவியல் படியும் உல உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மனித வரலாற்றுகளில் மிக முக்கியமான அம்சங்களை மிக தெளிவாக ஆய்வு செய்து பாமரருக்கும் அனைவருக்கும் புரியும் வகையில் மிக தெளிவாக பேசியிருந்தார்கள். அந்த காணொலியை தான் இதில் என்னுடைய சிற்றருக்கு சிற்றறிவுக்கு எட்டிய விதத்தில் சுருக்கமாக தமிழ் கூறும் நல்லுலகிற்கு இதை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் முக்கியமான சிலவற்றை இதில் எடுத்து சொல்லியிருக்கிறேன். சிறு சிறு காணொலிகளாக தொடர்ந்து இந்த தலைப்பில் வெளியிட இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் பாத்திகாவை அனைத்தையும் நீங்கள் கேட்டுவிட்டீர்களா இல்லையா என்று தெரியவில்லை. நாற்பத்தி நான்கு பாகங்களாக பிரித்து பதிவிட்டிருக்கிறோம். அவைகளை தொடராக அறிந்து கொண்ட பின் முதலாவதாக மனிதன் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் மனிதர்களாக இருப்பதனால் உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் தங்களை பற்றிய, அதாவது மனிதர்கள் எப்படி இந்த உலகத்தில் வந்தாங்க, நமக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அதில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், இப்படியெல்லாம் பல விஷயங்களை நாம் புரிந்து கொண்டால் அது நமக்கு ஒரு படிப்பினை.
நம்முடைய வாழ்க்கையில் சரியான ஒரு வழியை நாம் தேர்வு செய்வது தேர்வு செய்து அதன் வழியில் முழுமையான ஒரு அறிவை பெற்ற மனிதனாக நாம் வழிநடந்து செல்வதற்கு அந்த பயணம் மிக எளிதாக நமக்கு அமையும். அப்படிப்பட்ட அந்த பயணம் நிச்சயமாக நம்மளை மறுமை வரை கொண்டு சேர்க்கும். அதில் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்பதை கவனத்தில் கொண்டு இந்த சிறு சிறு காணொளிகளாக வெளியிடக்கூடிய இந்த செய்திகளை நான் மிகவும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ் கூறும் நன்மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் சிறு சிறு காணொளிகளாக பதிவு செய்கிறேன். அதை தவறாமல் குடும்பத்தார்களாகிய மனிதர்கள், ஒவ்வொரு மனிதனும் தனக்கு குடும்பத்தில் அங்கமாக இருக்கிறான். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனும் தான் தெளிவாக இதை கேட்டு தனது மனைவி மக்கள் குடும்பத்தாரோடு பிள்ளைகளோடு அமர்ந்து இவைகளை சரியாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. அதோடு நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்க. ஒவ்வொரு ஃபேமிலி குரூப்புன்னு வச்சுருப்பீங்க, அந்த ஃபேமிலிக்கும் இதை தெரியப்படுத்தி அவர்களையும் சரியான ஒரு முழுமையான மனிதனாக மாறுவதற்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடமே பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நான் தொடங்குகிறேன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். முதலாவதாக அல்லாஹ் எந்தெந்த படைப்புகளை உயிரினங்களை எல்லாம் நேரடியாக படைத்திருக்கிறானோ அவற்றை அனைத்தையும் இனப்பெருக்கம் செய்கின்ற வகையில் தான் படைத்திருக்கிறான். அல்லாஹ் படைத்திருக்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளும் இந்த பூமியில அவைகள் இனப்பெருக்கம் செய்வதன் அடிப்படையில் படைத்திருக்கிறான். அல்லாஹ் படைத்தது ஒரு ஆண் ஒரு பெண்ணு தான். அல்லாஹ் படைத்தது ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, பூச்சியாக இருந்தாலும் சரி, புழுவாக இருந்தாலும் சரி, என்ன மரம் செடி கொடிகளாக இருந்தாலும் சரி, அனைத்து விதங்களையும் அல்லாஹ் ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறான் என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். எதற்காக அப்படி ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறான் என்பதை சரியாக இந்த மனித இனம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி புரிந்து கொண்டால்தான் ஆண்கள் தங்களுக்குரிய கடமைகளை சரியாக செய்து அதன் அடிப்படையில் செயல்பட முடியும். பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் பெண்களாக நாம் இருக்கக்கூடியதன் காரணம் என்ன, எதற்காக, அதன் மூலம் நாம் நன்மை அடைய வேண்டுமேயானால் எந்த அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் படைத்தவைகள் மட்டும்தான் ஒன்றிலிருந்து இன்னொன்று உற்பத்தியாகின்ற வகையில் அது இருக்கும்.
மனிதர்கள் எதையாவது உற்பத்தி செய்து இருந்தால் அது இன்னொன்றை உற்பத்தி செய்யாது. ஒரு மனிதன் ஒரு பொருளை படைக்கிறான் என்றால் அது எந்த ஒரு பொருளாக எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய மனித சமூகம் இன்னைக்கு பல பொருட்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறது. காராக இருந்தாலும் சரி, நம்ம ஓட்டுகின்ற வாகனங்களாக இருந்தாலும் சரி, நம்ம பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் மனிதர்களுடைய தேவையை அறிந்து மனிதன் பெருக்கி கொண்டு போகிறான். இதில் எதை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, அது ஒன்று ஒன்றாக என்ன அச்சில் இட்டு பல பிரதிகள் எடுக்க வேண்டும். என்ன ஒரு பொருள் படைச்சு அப்படி தூக்கி போட்ட உடனே அதுவே இனவிருத்தி செய்து கொண்டே இருக்கும் என்று நினைக்க முடியாது. அது இறைவனால் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு மட்டும்தான். மனிதனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஒரு விமானத்தை பல வருடங்கள் முயற்சி செய்து உருவாக்குகிறார்கள். அது குட்டி போடுமா? இப்படி நீங்கள் எதை எடுத்து சிந்திச்சு பார்த்தாலும் சரி, மனிதன் படைக்கப்பட்டது இனப்பெருக்கம் செய்யாது. அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவன் மட்டும்தான் அதற்கு சொந்தக்காரன். அதனால்தான் அவனை படைத்தவன் எங்கள் எஜமான், எங்கள் இறைவன் என்கிறோம். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். முதலில் ஒரே இறைவனாகிய அல்லாஹ் முதலில் முதன் முதலில் ஆதம் அலைவசல்லம் என்கின்ற முதல் மனிதனை படைக்கிறான். அவரது விலா எலும்பிலிருந்து அவருக்குரிய துணையான ஹவ்வா அலைவசல்லம் அவர்களை வெளிப்படுத்துகிறான், படைக்கிறான்னு வச்சுக்கோங்க. இந்த இருவரிலிருந்து இனப்பெருக்கத்தை தொடங்கி இன்று வரை கோடான கோடி மனிதர்களாக உருவாகி இருக்கின்றோம். இனியும் உருவாகி கொண்டே இருப்பார்கள் யுகமுடிவு நாள் வரை. ஆனால் நேரடியாக இறைவன் படைத்தது முதன் முதலில் படைத்த ஆதம் ஹவ்வா என்கின்ற ஒரே ஒரு ஜோடியை மட்டும்தான். மற்றவைகள் எல்லாம் அவ் இருவரிலிருந்து பல்கி பெருகியவர்கள் தான். இன்னைக்கு எத்தனை கோடி மக்கள் உலகத்தில் இருக்காங்கன்னு துல்லியமாக நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தால் இவர்கள் அனைவரும் அவர்கள் எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எந்த நிறமுடையவர்களாக இருந்தாலும் சரி, என்ன அனைவருமே மனிதர் என்று சொன்னால் அவர்கள் எந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் என்ன மொழி பேசினாலும் எப்படி வாழ்ந்தாலும் சரி, அவர்கள் அனைவருமே அந்த முதல் முதலில் இறைவன் படைத்த ஆதம் ஹவ்வா அந்த இரண்டு மனிதர்களின் மூலமாக பல்கி பெருகியவர்கள் பல்கி பெருகியவர்கள் தான் என்பதை முதலில் சரியாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுதான் பல்கி பெருகி இன்று பல உயிரினங்களாக அது மட்டுமல்லாமல் இதே போலவே மனிதன் அல்லாத மற்ற படைப்புகளான உதாரணத்துக்கு ஆடு, மாடு, கோழி போன்ற எண்ணற்ற ஜீவராசிகள் ஒவ்வொரு ஜோடியை தான் அல்லாஹ் முதன் முதலில் படைத்தான். நீங்கள் எந்த பொருளை வேணாலும் வச்சுக்கோங்க, ஏன்னா ஒரு கோழின்னு வச்சுக்கோங்க, ஆடுன்னு வச்சுக்கோங்க, மாடுன்னு வச்சுக்கோங்க, பில்லி பல்லின்னு வச்சுக்கோங்க, பூரான்னு வச்சுக்கோங்க, பாம்புன்னு வச்சுக்கோங்க, மா எதை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒவ்வொரு உயிரினத்தையும் இறைவன் ஒரு ஜோடியை தான் முதலில் படைத்தான். அது இந்த யுகமுடிவு நாள் வரை தங்களுடைய இனங்களை பெருக்கிக் கொண்டே போகும். மனிதன் எப்படி இவ்வளவு பல்கி பெருகி இருக்கிறோமோ இதே போல் தான் நீங்கள் அடிப்படையில் அனைத்து வித உயிரினங்களையும் கணக்கில் கொள்ள வேண்டும். அது செடி கொடிகளாக இருந்தாலும் சரி, மரம் மட்டைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அனைத்தையுமே ஜோடியாக படைத்திருக்கிறான். அவைகள்தான் பல்கி பெருகி இன்று பல உயிரினங்களாக வளர்ந்து கொண்டு இருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அதுபோலவே தாவரங்களை எடுத்துக்கொண்டாலும் ஒரே ஒரு விதையிலிருந்து ஏராளமான மரங்களையும் செடிகளை கொடிகளையும் அல்லாஹ் உருவாக்கி தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை தினமும் தினந்தோறும் இன்று வரை, இன்று மட்டுமல்ல யுகமுடிவு நாள் வரை இதுவும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு உயிரினமும் பல்கி பெருக வேண்டும் என்பதற்காக அவற்றிற்கு மத்தியில் ஆண் பெண் என்ற இரண்டு இனத்தை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். ஒன்றோடு ஒன்று கவரக்கூடியதாக, ஒன்றை ஒன்று கவரக்கூடிய வகையில் அவற்றில் ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்தி அதன் மூலம் அல்லாஹ் உயிரினங்களை பெருக செய்கிறான். எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, அனைத்து வித உயிரினங்களும் ஒன்றை ஒன்று கவரும் விதமாக படைத்திருக்கிறான். அப்ப அந்த கவர்ச்சியின் மூலமாக அந்த இருவரும் ஒன்று சேர்வதன் மூலமாக அடுத்த ஒரு சந்ததி அதிலிருந்து உருவாகிறது. இப்படி பல்கி பெருகி கொண்டே செல்கின்ற ஒன்றை ஒன்று கவரக்கூடிய வகையில் அவன் படைத்து இருப்பது அதனுடைய முக்கியமான நோக்கம் என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்தி அதன் மூலம் அல்லாஹ் உயிரினங்களை பெருக செய்திருக்கிறான் என்பதை கவனத்தில் கொள்ளணும். தாவரங்கள் உள்பட ஒவ்வொரு உயிரினத்திலும் அவைகளில் தானாக கவரக்கூடிய வகையில் இல்லாவிட்டாலும் அவைகளிலும் கூட ஆண் பெண் என்ற இரண்டு இனங்களை பார்க்க முடியும். நீங்கள் சிந்தித்து பார்த்தால், ஆய்வு செய்து பார்த்தால் அனைத்துமே என்ன இரண்டு இனங்கள், ஆண் இனம் பெண் இனம் என்று இருக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று இருக்கும். பூக்களில் ஆண் பூ என்றும் பெண் பூ என்றும் இருக்கிறது.
ஆண் பூவும் பெண் பூவும் ஒன்றோடு ஒன்று இணைந்தால் மட்டும்தான் பூக்கள் காய்க்க முடியும். இதே போன்றுதான் எல்லா வகையான உயிரினங்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அற்புதமான முறையில் படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு படைப்பினங்களை மனிதனால் படைக்கவே முடியாது. எவ்வளவோ விஞ்ஞான உலகத்தில் நாம் விஞ்ஞான வளர்ச்சி ஏற்பட்ட ஒரு யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இன்று வரை இறைவனுடைய அந்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு மனிதன் வரவில்லை. இனி யுகமுடிவு நாள் வரையிலும் ஆக முடியாது. இறைவன் இறைவன்தான், மனிதன் மனிதன்தான். இறைவன் என்பவன் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற எஜமான். அதிகாரம், ஆற்றல் அனைத்துமே அவனு கையில தான் இருக்குது. மனிதர்கள் அனைவருமே இந்த உலகத்தில் உங்க கண்ணால பார்க்கின்ற அனைத்தும், நாம உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் பார்த்துட்டோமா? யாராவது எல்லாத்தையும் இன்னும் பார்க்கல இல்லையா? இனியும் கண்டுபிடிப்பார்கள். யுக முடிவு நாள் வரலையும் கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். அப்படி எதை கண்டுபிடித்தாலும் சரி, இறைவன் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற ரப்பு இறைவன். நாம் அவனால் படைக்கப்பட்ட அடிமைகள். படைக்கப்பட்டதில் முக்கியமான நோக்கம் பல விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம் பல தலைப்புகளில். இந்த உலகத்தில் மனிதனாகிய நாம் இறைவனால் படைக்கப்பட்டதுடைய நோக்கம் நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை முடிவு செய்வதற்காக முழு சுதந்திரத்தை உங்களுக்கு வழங்கி, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வழங்கி, உங்களுக்கு ஒரு லிமிட்டு படுத்தி இதுதான் வாழ்க்கை, இதுதான் வணக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்குள் உங்களை வைத்து அதில் அல்லாஹ் சோதிக்கிறான். ஒவ்வொரு செயலும் நம்ம சோதனைக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் ஏற்படுத்தி இருப்பது உங்களை சோதிப்பதற்காக. நீங்கள் சொர்க்கத்துக்குரியவர்களா நரகத்துக்குரியவர்களா, நன்மை செய்யக்கூடியவர்களா தீமை செய்யக்கூடியவர்களா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களா அல்லாஹுவை நிராகரித்து வாழக்கூடியவர்களா என்ற சோதனைக்காகத்தான் இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைவுறுத்தி தெளிவாக மேற்சொன்ன அடிப்படைகளை உங்களுடைய அறிவுக்கு, உங்களுடைய ஆற்றலுக்கு, உங்களுடைய கல்வி திறமைக்கு தக்கவாறு சிந்தித்து மேம்படுத்தி அதன் பூரண வியூகத்தை அறிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க.
அப்படி முயற்சி செஞ்சு அதை சரியாக நாம் புரிந்து கொண்டால்தான் மனித தன்மையை நாம் பெற முடியும். பார்க்கறதுக்கு மனுஷனாக இருந்தால் மனுஷன் இல்லை. எல்லாரும் பார்ப்பதற்கு மனிதனை போல தோற்றடிப்பவர்கள் எல்லாரும் மனிதர்கள் அல்ல. அல்லாஹ் விரும்பக்கூடிய மனிதர்கள் அல்ல. அல்லாஹ் விரும்பக்கூடிய மனிதனாக நாம் ஆக வேண்டுமேயானால் அல்லாவும் ரசூலும் போதித்த அந்த வழியில நம்ம பிரயாணிக்க வேண்டும் என்பவர்களாக ஆசைப்படக்கூடியவர்களாக இருந்தால் நம்முடைய இறுதி இலக்கு மறுமைதான் என்பதை அடிப்படையாக ஆசைப்பட்டு வாழக்கூடியவர்களாக நாம் இருந்தால் தெளிவாக அந்த இலக்கை புரிந்து கொள்ள நாம் மேற்கண்ட செய்திகளிலிருந்து ஏராளமான சான்றுகளை பெற முடியும், சிந்திக்க முடியும். அப்படிப்பட்ட சிந்திக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டி அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். மறந்துடாமல் தொடர்ந்து நம்முடைய காணொலியில் தொடர்ந்து வாங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு இவைகளை கொண்டு சென்று உங்களுடைய தாவா பணியை இதன் மூலம் நிறைவு செய்யுங்கள். அல்லாஹ் அருள் புரிவானாக. நன்றி.